தற்சமயத்திலே ஆறு புறத்திலே வக்கீலமான தோற்றத்தோடு பல சிரமப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வில்லையை முகத்தால் வேட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையுடன் ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலம் மிக கம்பீரமான தோற்றத்தில் விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீவிரங்கள் ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் சென்ற இடமெல்லாம் சிறப்புகள் கட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற முத்தாரம்மன் துணையுடன் சுரேந்திர நினைவாக வாசு உறவுகளும் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலோ, இந்த கடுமையான போராட்டத்திலோ பரிசு தொகையை சிறந்த பரிசனை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா,
கல்லூரி மாணவர்களா,
யாருக்கு புரட்சி என்று பார்ப்பியா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புகள் கட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் என்றாலும் வெள்ளையை முகத்தால் விரட்டி அடித்த வீரர்கள் வெள்ளாட்ட மணிக்கு பெருமை சேர்க்கிறார். தூக்கு கையில முத்தமிட்ட மாமன்னர் மணிவாண்டர் போல் ஓங்கிறார். காளையார் கோவில் கர்ம துணையுடன் ருக்மணி அம்மாள் மூர்த்தி சாலை
மிக துடிப்புடன் வளர்ந்து வருகிறது. அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீவிரங்கள் ஒற்றை நோக்கோடு வளர்ந்து கொண்டிருக்கிற வீரர்களா?
திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி முத்தாரம்மன் துணையுடன் சுரேந்திர நினைவாக வாசி உறவுகள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில் விளையாடப்பட்ட நடுவர்கள் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீரியர்கள் கையெழுத்து வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த வீரர்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் வளர்ந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவர்கள் ஓட்டி காலைக்கு துடிப்பதை வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த சாலைகளை எப்படி அரசியல் வீரர்கள் ஓரப்பட்டு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் முத்தாரம்மன் துணையுடன் சுரேந்திர நினைவாக வாசி உறவுகள் என்ற துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமையான நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, மத்திய வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் கிழமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலையா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து வாழ்வோம்.
யார் என்று பொறுப்பிருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கண்கள் முளைக்க, காது முளைக்க, கால்கள் நாளும் கட்டி உழைக்க, கொம்பு இரண்டும் குத்தி கிழிக்க, பெருவோரங்கள் வர வைக்க, உன்னை நெருங்க நிலைப்பதற்கு நன்கு முளைக்க, கட்டுகள் மேலேற புகழளித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் கருணம் என்ற துணையுடன் ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியோ தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் முத்தாரம்மன் துணையோடு சுரேந்திர நினைவாக வாசு உறவுகள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தை விழாக்கள் தலைவர் நம்புகின்ற வருவது காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆட்டமிக்க காலையா?
இதற்கு அன்பு நிகழ்ச்சியாக கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞான மூர்த்தி அவரது காலை லீலாவதி காலை அந்த காலை எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பழங்குடி நாடு பெரிய நாயகர்கள். தம்பி தவறு பண்ணக்கூடாது. தம்பி தம்பி ஏற்கனவே அறிவிச்சாச்சு, தவறு பண்ணக்கூடாது, தவறு பண்ணக்கூடாது, அடையாளத்தை பிடிக்கக்கூடாது, அடையாளத்தை பிடிக்கக்கூடாது, மாட்டு மண்ணை வீசக்கூடாது. விதிமுறையை ஃபாலோ பண்ணி ஆடிக்கிறது எல்லாருக்கும் சொல்லியாச்சு. உங்களுக்கு மட்டும் தம்பி, எல்லா டீமுக்கும் சொல்லியாச்சு. எல்லா டீமும் அதே மாதிரி ஆடிக்கணும். காலையிலிருந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கான். திண்டுக்கல் மாவட்டம் முத்தாரம்மன் துணையோடு சுரேந்திர நினைவாக வாசு தேவர் உறவுகள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு
மாடுபிடி வீரர்கள் மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றன.
5 நிமிடங்கள் தாண்டி விட்டது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் வேட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணுக்கு பெருமை சேர்த்திட, தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னன் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட, காளையார் கோவில் கரும மனிதர் துணையுடன் ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்று ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் முத்தாரம்மன் துணையோடு சுரேந்திர நினைவாக வாசு உறவுகள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில் விளையாட்டு காலையின் சிறந்த காலை
தொடர்ந்து களத்தாடக்கூடிய சிவகங்கை மாவட்டம் கொல்லக்குடி நகர் ஊராட்சி மன்ற தலைவர் வெளிஞான மூர்த்தி அவரது வீராபதி காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
பணங்குடி பெரிய நாயகம் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு பாரதி அவர்கள் பணங்குடி பெரிய நாயகம்
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீக்கிரிய கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துகிற உற்சாகப்படுத்துகிற பார்த்து வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா இல்ல சக்தியோடு கத்தி முறைய வீர கூர்மையான ஆயத்தை தயார் நிலைப்படுத்தி வந்த காளையா? சீக்கிரிய கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துகிற உற்சாகப்படுத்துகிற படத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறு வெல்லும் மரக்கயிற்றில் காலை வைத்து பிடித்து ஆடுகின்ற காளையா?
இல்லை எங்கள் வீரம் எங்கள் தாய் தாராட்டு மன முழுவதும் எங்கள் வீர விளையாட்டில் ஆடுகின்ற 9 கல்லூரி மாணவர்களால் பொருத்தி பார்ப்போம்.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனன் வாளும் பீமனின் கதையா ஒன்றா சேர்த்து சீறி பாய்கின்ற காளையா?
இல்லை மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்தார் 9 வீரர்களாக பொருத்தி வந்த பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்தில் பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே இயற்கையே தலை வணங்கியது. தனி வரலாறு. அந்த மன்னர்கள் காலத்தில் தலையே பறிபோனால் பரவாயில்லை, கோபுரத்தை இடிக்க விட மாட்டோம் என்று போராடிய மாவட்டம் பெரிய மருது சிறிய மருது இருவர்கள் வரலாறுக்கு பெருமை சேர்த்திட்டார். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்கு மணியம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே எப்படி மடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் சேலம் சிறுபடுநாள் முத்தாளம்ம சிலையோடு சுரேஷ் நினைவாக வாசு உறவுகள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அழகுமிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அறிவுமிக்க வீரர்களா, அருமை நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஆற்றல் மிக்க காலையா, அத்துடன் வேலியா, ஐயோ வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கல காலைக்கா,
ஐயோ வேங்கை காளையென பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொருத்தி என்று பார்த்து விரட்டுகிற காளையா
நமக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பார் இல்லை வந்தார் என பொருத்திலிருந்து பார்ப்பார்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமோ இல்லை முத்தமோ என பொறுத்திருந்து
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
கடைசி 10 நிமிடம். காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்தது. லாஸ்ட் பார் 10 மினிட். கடைசி 10 நிமிடம். சீட்டி அணிகள் கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் என்றால் தனி வரலாறு. அந்த வரலாற்றுக்கு பெருமை சேர்த்தினார் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்போடு வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையில எப்படி மடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து வருகின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்ட முத்தாரம்மன் துணையோடு சுதந்திர நினைவாக வாசு உறவுகள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த காளையினை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்களா?
திண்டுக்கல் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் முத்தாரம்மன் எம்பிபி நண்பர்களுக்கு துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? கடைசி 4 நிமிடம்.
8 நிமிஷம், 8 நிமிஷம் வாங்க. 8 நிமிஷம், 8 நிமிஷம் வாங்க.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உற்சாக கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆட்டம் ஊட்டம் வள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டினார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டவா?
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளனை உரட்டால் உரட்டி அடித்த வீர மரத்தி வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
அந்த மாமன்னர் மருது பாண்டியர் கூட ஓகிறார். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு
வந்து கொண்டிருக்கிற வீரர்களா
திண்டுக்கல் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். திண்டுக்கல் மாவட்ட சேலம் சிறுகுடியார் முத்தாரம்மன் துணையோடு சுரேஷ் தேவர் நினைவு மாடுபிடி நண்பர்கள் வாச ஓடுகள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
அருமைங்கிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்க மறந்து
கை நட்டுங்க, உங்களது வரவேசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
அதிரவு உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
சீட்டி அறியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே பல மகிழ மாற்ற
காலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்குது.
சிவகங்கை மாவட்டம் மேப்பல் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா?
துடிப்பான ஒன்பது தங்கமா என பொருத்தியிருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் வி. வருங்கால மூர்த்தி லீலாவதி அவர்கள் அடைக்கல் காலை. அந்த காலையை எழுதுவதற்காக பழமதி நாடு பெரிய நாடு தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் வருங்கால மூர்த்தி அவர்கள் லீலாவதி காலை. அந்த காலையில் எழுதுவதற்காக பழங்குடி நாடு பெரிய நாயகி தங்கள் பழங்குடி பெரிய நாயகி உள்ள வந்துருக்கப்ப வாடி வாசல் உள்ள வந்திருக்கா? வாடி வாசல் உள்ள வந்திருக்க, உள்ள வந்திருக்க, உள்ள வந்திருக்க, உள்ள வந்திருக்க.
சீக்கிரம் மையத்துக்கு வீரத்தை உற்சாகப்படுத்துகிற காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? மாட்டுப்படி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களே, கடைசி ஐந்து, கடைசி ஐந்து, கடைசி ஐந்து, கடைசி 5 நிமிடம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்றார் கோவலர் முத்தையவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்பர் அழைக்கப்படுகிறார்கள். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காரி காலையா,
கருமை நிற நாயகனா
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
காலை நேரத்திலே கண்கள ஆட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ மாட்டார்.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான வார்த்தை.
அதுதான் வடமஞ்சு விரட்டார்.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண்மனக்கு
மேப்பல் மண்ணிலே காலையில் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா.
துடிப்பான 9 வீரர்களாக பொருந்திருந்த பார்ப்பார். காலையில் சிறந்த காலை. கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணியம்மாள் அவரது ஊட்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்களா.
திண்டுக்கல் மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு முத்தாரம்மன்.
சீட்டில் கைதட்ட வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை.
திண்டுக்கல் மாவட்டம் முத்தாரம்மன் துணையோடு சுரேந்திர நினைவாக வாசு உறவுகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுர மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா.
கடைசி 3,
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டமா இல்லை திண்டுக்கல் மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா? திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மன் புகழ் ஓங்கிடமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்களா.
திண்டுக்கல் மாவட்டம் முத்தாரம்மன் துணையோடு சுரேஷ் நினைவாக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். கடைசி 2, கடைசி 2, கடைசி 2,
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
2 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆட்டமும் ஓட்டமும் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு
ஒன்பது வீரர்களா?
அத்துடன் வேலியா?
அருமை நிற நாயகனா?
காரி காளையா?
அருமை நிற நாயகனா?
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்க்கிறவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
திண்டுக்கல் மாவட்டமா இல்லை சிவகங்கை மாவட்டமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி ஒன்று.
லாஸ்ட்
வீரர்கள் ஒன்றாக 11 சிவகங்கை மாவட்டம் என்றால் காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடா. தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவர்கள் ஊட்டி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே, நம்ம அண்ணே, சிவானே, உங்களுக்கே தெரியும். ஆர்வம் என்ன பாருங்க.
சிறப்பான ஒரு ஆட்டம். இருவர்கள் யாரும் சளைத்தவர் கிடையாது.
அல்லூர் கருப்பகுழு
அணி தலைவர் வாங்க போகுது. அப்போ அணி தலைவர் மட்டும் வாங்க போகுது. எல்லாரும் வராங்க. ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள் வாங்க. கோச்சுக்காதீங்க. ஒரு ஆள் வாங்க தம்பி, ஒரு ஆள் வாங்க, கோச்சுக்காதீங்க. அப்ப ஒரு ஆள் வாங்க போதும்.
அண்ணே சூதானமாக போடுங்க. அண்ணே வாங்க. கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்யான மூர்த்தி லீலாவதி அவர்கள் அழகிய காலை அந்த காலையில் எதிர்வதற்காக பணம்.